بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، أفرأيتم اللات والعزى ومناة الثالثة الأخرى ألكم الذكر وله الأنثى تلك إذا قسمة ضيزى. صدق الله العظيم. கண்ணியமான பெரியார்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, மாணவர்களே, இன்றைய பாடத்தில் நாங்கள் மக்காவுடைய அரசியல் நிலைமை எவ்வாறு இருந்தது ஆரம்பத்தில் எங்களுக்கு தெரியும். மக்கா அறிமுகமானது யாராலண்டா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜர் அலைஹஸ்ஸலாம். இந்த மூவரும் தான் மக்காவுடைய பிரதான காரணிகளாக அமைக்கப்பட்டவர்கள். ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழும் காலமெல்லாம் அவர்கள் சுமார் நூத்தி முப்பத்தி ஏழு வயதில் இருந்ததாக வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த நூத்தி முப்பத்தி ஏழு வயது அவர்கள் வாழுகின்ற காலம் வரைக்கும் மக்காவினுடைய அதிகாரத்தை தன்வசம் வைத்திருந்தார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய அதிகாரத்தில் தான் மக்கா இருந்தது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னர் அவர்களுடைய மகனாகிய நாபித் என்பவருக்கு தான் அந்த அதிகாரம் செல்லுகிறது. நாபித்துக்கு பிறகு கைதார். கைதார் எங்களுக்கு தெரியும், நேரடியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூதாதையர்கள் வரவர் அவர்தான். இஸ்மாயில் சாத்துடைய கைதாருடைய மகனிலிருந்து தான் அந்த பரம்பரை வருது. கைதார் என்பவருக்கும் அதிகாரம் இருந்துச்சா இல்லையா என்பதில் வரலாற்று ஆசிரியர்கள்ட்ட கருத்து வேற்றுமைகள் இருக்குது. ஆனா நாபித் என்பவர் மக்காவுடைய அதிகாரத்தை வைத்திருந்தார். இப்ப கொஞ்ச காலம் போகுது. இவர்களுடைய மரணத்துக்கு பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பத்திலே அது மக்காவுடைய அதிகாரத்தை பெறுவதற்கு சரியான பொருத்தமானவர்கள் இல்லை என்பதால் இந்த அதிகாரத்தை யார் கையில் எடுக்கிறார்கள் என்றால், நாங்கள் ஏற்கனவே பாடத்தில் படித்திருக்கிறோம், ஜுர்ஹும் கோத்திரத்தை பற்றி ஏற்கனவே பல தடவைகள் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி ஜுர்ஹும் கோத்திரத்து பெண். ஜுர்ஹும் கோத்திரத்தை சேர்ந்த அந்த பெண்ணுடைய தந்தையாக வருகின்ற முதாலிபுனு அம்ர் அல் ஜுர்ஹுமி என்கின்ற நபர் அதிகாரத்தை எடுக்குகிறார். இப்படித்தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பத்தில் இருந்து ஜுர்ஹும் கோத்திரத்துக்கு ஆட்சி மாறுகிறது. இந்த சாட்டை பார்த்தா நாங்க இவ்வளவு நாள் படிச்ச பாடத்துடைய சுருக்கத்தை நாங்க தந்திக்கிறோம். கடந்த பாடங்களுடைய சாட்டை சுருக்கமாக வடிச்சு தந்திக்கிறோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம், அவனோட மகன் சாம், சாமுடைய இந்த பரம்பரையில வந்தவங்க தான் அழிக்கப்பட்ட சமூகம் அல் அரபுல் பாயிதாவை நாங்க படிச்சோம். அதுல இருந்த மிஞ்ச ஒரு ஜுர்ஹும் கோத்திரத்தை பத்தி பார்த்தோம். அதுதான் இந்த ஜுர்ஹும் கோத்திரம். உங்களுக்கு இந்த சாட்டை சரியா பார்த்தா பாடம் மிச்சம் லேசா விளங்கும். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரையில ரெண்டு பேர் வராங்க. இரம், இரமுடைய பரம்பரையில ஜுர்ஹும், யாரும். யாருபுடைய பரம்பரையிலிருந்து தான் யமன் வாசிகள் வந்தாங்க. இந்த யமன் வாசிகள்ல வந்தவங்க தான் மதீனா வாசிகளாக இருந்த அவுஸ், ஹஸ்ரஜ், ஹுசா. இந்த கட்டாயமா இந்த பாடத்தை ஞாபகம், ஹுசா எங்கிருந்து வாரான்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பாடத்தோட சம்பந்தப்பட்டான். அப்ப இந்த கஹ்தானுடைய பரம்பரையில் இந்த பக்கத்தால வந்தவங்க தான் ஹுசா, இந்த பக்கத்துள்ளவங்க ஜுர்ஹும். இந்த மகனுடைய அர்ஃபஹஸ்துடைய பரம்பரை பிரதானமாக ரெண்டாக பிரிகுது. ஒன்று பனு இஸ்ரவேலர்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் இஸ்ஹாக், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரையிலிருந்து பனு இஸ்ரவேலர்கள், இங்கல ஹசரத் இஸ்மாயில், அங்கிருந்து அத்னான், அத்னான்ல இருந்து குரைஷ். இந்த சாட்டை சரியா தலைக்கெடுத்தா உங்களுக்கு கடந்த பாடம் எல்லாம் லேசா விளங்கும். ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய இந்த பரம்பரையிலிருந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவியுடைய குடும்பமாகிய இந்த ஜுர்ஹும் கோத்திரத்துடைய கைக்கு அதிகாரம் மாறுது. மக்காவுடைய அதிகாரம் கை மாறுது. இப்ப நீண்ட காலமாக, மிக நீண்ட காலம், கிறிஸ்துக்கு பின் இரண்டாம் நூற்றாண்டுடைய நடுப்பகுதி வரைக்கும் இந்த ஜுர்ஹும் கோத்திரம் தான் அதிகாரம் செஞ்சாங்க. நீண்ட காலம் வாழையடி வாழையடியாக ஜுர்ஹும் கோத்திரம் தான் அதிகாரம் செஞ்சாங்க. அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பத்துக்கு எந்த அதிகாரத்தையும் கொடுக்கல. இந்த ஜுர்ஹும் தான் அதிகாரம் இருந்துச்சு. இங்கல பரம்பரைக்கு அதிகாரத்தை கொடுக்கல. ஜுர்ஹும் தான் தன் வசம் அதிகாரத்தை வைத்திருந்தார். கண்ணியமானவர்களே, இப்ப நீண்ட காலமாக இவங்க வாழையடி வாழையடி அதிகாரத்தை வச்சு கொண்டு வார நேரத்துல காலம் போக போக அப்படித்தானே காபாவுடைய பொறுமதி இல்ல அப்பைத்துட்டாங்க. நீண்ட காலம் போற நேரத்துல ஏன்னா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பமாக இருந்தா அவங்களோட வாப்பப்பட்ட தியாகம் கஷ்டம் எல்லாம் தெரியும். இது வந்து வாழையடி வாழையடியாக வந்தது. இவங்களுக்கு காபாவுடைய பொறுமதி பெருசளவுக்கு விளங்கல்ல. காலப்போக்கில் இவங்க என்ன செய்ய ஆரம்பிச்சாங்கண்டா, எங்களுக்கு தெரியும் எல்லா அரபியர்களும் அந்த காலத்துல எங்க வருவாங்க? ஹஜ்ஜுக்கு காபாக்கு தான் வருவாங்க. ஹஜ்ஜுடைய வணக்கம் அப்படியே இருந்துச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய இபாதத்தை அப்படியே வச்சிருந்தாங்க. காலாகாலம் அவங்க என்ன செய்வாங்கண்டா, அவங்க வருவாங்க. அவ்வளவு அரபியர்களும் மக்காவுக்கு வருவாங்க, காபாவுக்கு. இந்த ஜுர்ஹும் கோத்திரம் பிற்பட்ட காலத்துல என்ன செய்ய ஆரம்பிச்சாங்கண்டா, வெளிப்பகுதியிலிருந்து காபாவுக்கு வரக்கூடிய மக்களுடைய சொத்துக்களை சூறையாட ஆரம்பிச்சாங்க. வழிப்பறி கொள்ளைகள் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. இப்படியான அநியாய வேலைகளை ஜுர்ஹும் கோத்திரம் செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த நேரத்துல இந்த ஜுர்ஹும் கோத்திரத்துக்கு பக்கத்துல ஒரு கோத்திரம் வசிச்சு வந்தாங்க, ஹுசா கோத்திரம். அந்த ஹுசா கோத்திரமும் குரேஷியர்கள்ல நான் ஏற்கனவே பல பாடங்கள்ல பக்ருபுனு அப்துமனாத் என்ற கோத்திரத்தை பத்தி சொன்னேன். அந்த ஹுசா கோத்திரமும் இந்த பக்ருபுனு அப்துமனாத் என்ற கோத்திரம், இது பாருங்க, இவங்க குறைஷில வர மாட்டாங்க. ஏன்னா குறைஷின்றவர் ஃபிஹிர் தானே. ஃபிஹிருடைய கீழால வந்த நான் நீட்டமான சாட்டோட காட்டினேன், அவங்க தான் குறைஷியர்கள். இந்த ஃபிஹிருக்கு பின்னால வந்த அவ்வளோ நீட்ட சாட்ல வந்தவங்க தான் குறைஷியர்கள். இந்த ஃபிஹிருக்கு மேல உள்ளவங்களுக்கு குறைஷின்னு சொல்லல. ஏன்னா அந்த வாப்பட புள்ள பின்னால வந்தவங்களுக்கு தானே வாப்பட பேரை பாவிக்கல. ஏண்ட பேரை ஏண்ட வாப்புக்கு பாவிக்கலவே, ஏண்ட மகனுக்கு தான் ஏண்ட பேரை பாவிக்கல. அது மாதிரி இந்த ஃபிஹ்ருடைய குழந்தைகளுக்கு தான் குறைஷின்றது. ஆனா இவங்க வந்திருக்கிறாங்க இந்த கினானா கோத்திரத்திலிருந்து பிரிஞ்சு வந்த பக்கர் கோத்திரம். ஆனா இவங்க அதுனானுடைய இஸ்மாயில் சாத்துடைய பரம்பரையில வந்தவங்க, அதை விளங்கிக்கணும், இஸ்மாயில் சாத்துடைய பரம்பரையில வந்தவங்க தான். இந்த பக்கர் கோத்திரமும் ஹுசா கோத்திரமும் சேர்ந்து என்ன செஞ்சாங்கண்டா, ஒரு புரட்சி ஒண்ணு செஞ்சாங்க. யாருக்கு எதிராக? ஜுர்ஹும் கோத்திரத்துக்கு எதிராக புரட்சி செஞ்சாங்க. ஏனென்றா நீங்க மக்காவுக்கு வார மக்களை அவமதிக்கிறீங்க, மக்காவுக்கு வார மக்களுடைய சொத்துக்களை சூறையாடுறீங்க என்று சொல்லி இவங்களுக்கும், அதாவது இந்த பனு பக்ரும் பனு ஹுசாம் ஒரு தரப்பிலிருந்து பனு ஜுர்ஹம் கோத்திரத்தை கடுமையாக தாக்குகிறார்கள். இதில் அந்த ஜுர்ஹும் கோத்திரத்தை சேர்ந்த மக்களுக்கு கடுமையான தாக்குதல் நடக்குது. நிறைய பேர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். இதற்கு மேலால் எங்களுக்கு மக்காவில் வசிக்க முடியாது என்ற நிலைமை ஜுர்ஹும் கோத்திரத்துக்கு வந்தவுடன் அங்கிருந்த அப்போது அந்த ஜுர்ஹும் கோத்திரத்துக்கு தலைவராக இருந்த அம்ருப்னுல் ஹாஸ் என்று சொல்லக்கூடிய ஜுர்ஹும் கோத்திரத்தை சேர்ந்த தலைவன் என்ன செய்யறான் என்றா மோசமான ஒரு முடிவை எடுக்குகிறான். என்ன முடிவுண்டா, காபா எப்படி மக்கள்கிட்ட பிரபலமாகிச்சு மக்கா? பிரதான காரணம் ஜம்ஜம் தண்ணி. ஜம்ஜம் தண்ணி இருக்க போய் தான் மக்கள் அங்க வசிக்க வந்தாங்க. எனவே இந்த ஜம்ஜம் கிணற்றை இல்லாமலாக்கி விட்டு தான் போகணும் என்ற ஒரு முடிவெடுத்து அவர்களுடைய சொத்து செல்வங்களை தங்கத்தை எல்லாம் ஒரு மானுடைய உருவத்துல வடிச்சு வச்சிருந்தாங்க. தங்க சிலையை ஒன்று செஞ்சு வச்சாங்க, மாண்ட தோற்றத்தை. அந்த சிலையை ஜம்ஜம் கிணத்துக்குள்ளுக்கு போட்டு அவங்களோட பெருமதியான ஆபரணங்களை எல்லாம் ஜம்ஜம் கிணத்துக்குள்ளுக்கு போட்டு ஜம்ஜம் கிணத்தை தரைமட்டமாக்கி அந்த கிணத்தை மூடி வச்சுட்டு அடையாளம் தெரியாத மாதிரி ஆக்கிட்டு, ஏன்னா அவங்கதான் ஊர்வாசிகள், அவங்களுக்கு தான் இடம் தெரியும். அந்த ஜம்ஜம் கிணற்றை அடையாளம் தெரியாத மாதிரி மாட்டிட்டு அவங்க ஊர் விட்டு போனாங்க. இதுக்கு புறம் என்ன நடக்குதுண்டா, இந்த ஜுர்ஹும் கோத்திரத்திட்டிருந்து ஹுசா கோத்திரம் அதிகாரத்தை எடுக்குகிறார்கள். இந்த ஹுசா கோத்திரம் எங்களுக்கு தெரியும், கஹ்தானுடைய பரம்பரையில வந்தவங்க. இவங்களுக்கு பெரிய அளவுக்கு என்ன தெரியாது, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய சிறப்போ காபாவுடைய சிறப்போ தெரியாது. ஏன்னா அவங்க சபாவாசிகள். நாங்க சபாவாசிகளை பத்தி ஏற்கனவே பார்த்தோம், எப்படிப்பட்டவங்க அவங்க, சூரியனை வணங்கினவங்க, சிலைகளை வணங்கினவங்க. அவங்களுக்கு பெருசளவுக்கு இதனுடைய மகத்துவம் இருக்கல்ல. எனவே இந்த ஹுசா கோத்திரம் என்ன செய்யறாங்கண்டா, இவர்கள் தன்னுடைய ஆட்சியை செய்யறாங்க. ஆனா இவங்க அவங்களுக்கு உதவி செஞ்ச பனு பக்ர சேர்த்துக்கொள்ளல, பனு பக்ர சேர்த்துக்கொள்ளல, இவங்க மட்டும்தான் ஆட்சி செஞ்சாங்க. அப்ப பனு பக்ர என்ன செஞ்சாங்கன்னா, ஹுசாட்ட அனுமதி கேட்டு பனு பக்ரும் ஏனைய குறைஷி கோத்திரங்களும் மக்கால அங்கங்கே வசிச்சாங்க. மத்தவங்க எல்லாரும் வேற வேற பகுதிகளுக்கு, ஈராக்குடைய பகுதி, பஹ்ரைனுடைய பகுதி, நஜ்ரானுடைய பகுதிகளுக்கு குறைஷியர்கள் போக ஆரம்பிச்சாங்க. இப்ப குறைஷியர்கள் மக்கா விட்டுட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் குறைஷியர்கள் தான் ஆங்காங்கே மக்காவுடைய பகுதியில் வசிக்க ஆரம்பித்தார்கள். இப்ப ஹுசாக்கள் தான் மக்காவுடைய அதிகாரிகளாக இருக்கிறாங்க. இப்ப எங்களுக்கு ஒரு கேள்வி வரும், மக்கா ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரையில தான் காபத்துல்லாவுடைய நிர்வாகம் எல்லாம் வந்துச்சு, சரி. அதுக்கு பிறகு ஜுர்ஹுமுக்கு மாத்தி மாறிச்சு, அங்கிருந்து ஹுசாக்கு மாறிச்சு, சரி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாவை கைப்பற்றுகிற நேரம், மக்காவை வெற்றி கொள்ற நேரம் முன்னூத்தி அறுபது சிலைகள் காபால இருந்துச்சு. எங்கிருந்து வந்துச்சு காபாவுக்கு சிலைகள்? எங்கிருந்து வந்துச்சு?
கண்ணியமானவர்களே, இப்ப என்ன நடந்துச்சுன்னா, இந்த ஹுசா கோத்திரத்தால தான் சிலை வணக்கம் மக்கால் உண்டாகிச்சு. ஏனென்றா இந்த ஹுசா கோத்திரத்தார்கள் பார்த்தாங்க, திருப்பி மக்காவை கொஞ்சம் டெவலப் பண்ணணும். ஏண்டா இப்ப ஏற்கனவே மக்கால வழிப்பறி கொள்ளை கொலைகள் நடந்ததால மக்கள் மக்காவுக்கு வாரத்தை விட்டுட்டாங்க. என்ன செஞ்சாங்க, மக்கால இருக்கிற சின்ன சின்ன கல்லுகளை எடுத்துக்கொண்டு வைத்து அவங்களோட ஊர்ல வச்சு அந்த கல்லை கண்ணியம் கொடுக்கிறது, அந்த கல்லுக்கு மரியாதை கொடுக்கிறது. ஏன்னா மக்காக்கு தான் போகலவே, மக்காக்கு வைத்தா வழிப்பறி கொள்ளை, உயிருக்கு ஆபத்து, பொருளுக்கு ஆபத்து. எனவே ஊருக்கே மக்காட கல்லை வச்சு அதுக்கு கௌரவம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. எனவே இந்த ஹுசாக்களுடைய தலைவராக இருந்த அம்ருப்னு லுஹை என்று சொல்லக்கூடியவர் பார்க்கிறாரு, எப்படி சரி மீண்டும் மக்களை மக்காவின் பக்கம் கவர வைக்கணும் என்பதற்காக வேண்டி அவர் என்ன செஞ்சாருண்டா, மக்காவுல திருப்பி தண்ணீருடைய ஏற்பாடு செய்ய ஆரம்பிச்சார். ஏன்னா தண்ணி இல்லாட்டி யாரும் வர மாட்டாங்க, கடுமையான சூடு, தண்ணியும் இல்லாட்டி யாரும் போக மாட்டாங்க. எனவே சின்ன சின்ன கிணறுகளை உண்டாக்கி இந்த ஹஜ்ஜிக்கு வரக்கூடிய மக்களுக்கு தண்ணீர் ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தார். அது மட்டுமல்ல, இலவசமான சாப்பாடு கொடுக்க ஆரம்பித்தார். பொதுவா மக்கள் சாப்பாடு கொடுத்தா என்ன செஞ்சிடுவாங்க, ஆளுக்கு சரண்டர் ஆயிடுவாங்க. இப்ப மக்கள் எல்லாரும் இந்த அம்ருப்னு லுஹையை தான் கடுமையாக மதிக்க ஆரம்பித்தார்கள். அவர் சொல்றதுதான் மார்க்கம் ஏண்டா எங்கட ஊரை டெவலப் பண்ணிக்கிறார். இப்ப மீண்டும் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மக்காவை நோக்கி வர ஆரம்பித்தார்கள். இப்ப பார்த்தாரு, மக்கள்கிட்ட ஒரு பக்தியை உண்டாக்கணும். என்ன உண்டாக்கணும்? மக்கள்கிட்ட ஒரு இறை பக்தியை உண்டாக்கணும் என்று சொல்லி மிச்சம் யோசிச்சார். இவர் ஒரு நாள் ஷாமுக்கு போற நேரம் அங்க பாக்குறாரு, மக்கள் ரொம்ப பக்தியோட சிலைகளை வணங்கி கொண்டிருக்கிறார். இப்ப யோசிக்கிறாரு, காபாலேம் சிலையை வச்சா மக்களுக்கு பக்தி உண்டாகும், ரொம்ப பயபக்தி உண்டாகும் என்று சொல்லி இவர் அந்த ஷாம் வாசிகள்கிட்ட வைத்து எனக்கும் ஒரு சிலை தாங்களேன்னு சொல்லி கேட்கிறாரு. அவங்களும் பார்த்தாங்க, எங்கடூர் சில மக்கால வணங்கப்பட்டா எங்களுக்கும் பெருமைதான் என்று சொல்லி அவங்க ஹுபல் என்று சொல்லக்கூடிய ஒரு சிலையை கொடுத்து அனுப்புறாங்க. இந்த ஹுபல் என்ற சிலையை எடுத்துக்கொண்டு அம்ருப்னு லுஹை மக்காவுக்கு வந்து அந்த மக்கள்கிட்ட சொல்றாரு, ஷாம் வாசிகள் இப்படித்தான் வணங்கி கொண்டிருக்கிறாங்க, நாங்களும் இதை வணங்குவோம் என்று சொல்லி இவர் சிலை வணக்கத்தை உண்டாக்குறாரு. எல்லாரும் இப்ப ஊருக்கு தண்ணியை தந்தவர், ஊர்ல சாப்பாடு தாரவர் என்று சொல்லி இவரை மதித்து இவர் சொல்வதை மார்க்கமாக எடுத்துக்கொண்டு மக்காவில் ஹுபல் என்ற சிலையை வணங்க ஆரம்பிக்குகிறார். இது மட்டுமல்ல, இப்ப என்ன செய்யறான், ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் சொல்றாரு, நீங்களும் வாங்க, உங்களுக்கும் நான் சிலை தாரேன் என்று சொல்லி ஷாமுக்கு போய்த்து எல்லா கோத்திரத்துக்கும் சிலைகளை கொண்டு வந்து கொடுத்து, அது மட்டுமல்ல ஹரமுடைய எல்லைக்குள்ளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பகுதியை பிரிச்சு கொடுக்கிறாரு. இந்த பகுதியில உங்களோட சிலையை வச்சு நீங்க பூஜை செய்யுங்க, இந்த பகுதியில உங்களோட சிலையை வச்சு நீங்க பூஜை செய்யுங்கன்னு எல்லாருக்கும் ஏரியாவும் பிரிச்சு கொடுத்தோன்னே எல்லாரும் திருப்பி மக்காவை நோக்கி வர ஆரம்பிக்குகிறார். எல்லாரும் வாராங்க. முந்தி காபாயிக்குள்ளே வராதவர்கள் எல்லாம் இப்ப சிலைகளை வைப்பதற்காக வேண்டி காபாவை நோக்கி வாராங்க.
அஅமால். ஷைத்தான் அப்படித்தானே பாவத்தை அலங்கரிச்சு காட்டுவான். இந்த இடத்துல நாங்க முக்கியமான ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளணும். அம்ருப்னு லுஹை எவ்வளவு லேசா சிலை வணக்கத்தை உண்டாக்கினான். கஷ்டப்பட்டானா, போர் செஞ்சானா, சண்டை பிடிச்சானா? ஒன்றும் இல்ல. அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருந்த மக்காவுடைய மக்களை ஒரே அடியாக சிலை வணக்கத்துக்கு மாற்றினான். இந்த சிலை வணக்கத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்த்தார். ஏன்? இவங்க ஆரம்பத்தை அல்லாஹ் மட்டும் வணங்கி கொண்டிருந்தவங்க. கண்ணியமானவர்களே, அம்ருப்னு லுஹை லேசாக கொண்டு வந்த அந்த சிலை வணக்கத்தை கலட்டுவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவாசிகளுக்கு மத்தியில் இருபத்தி ஒரு வருடம் போராடினார்கள். பத்து மக்கா எட்டு வரைக்கும், ஹிஜ்ரி எட்டு வரைக்கும் இந்த லேசாக கொண்டு வந்த பாத்திலை அகற்றுவதற்கு இருபத்தி ஒரு வருடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போராடினார். கண்ணியமானவர்களே, ஹலீல் அஹ்மத் மௌலானா சொல்லுவாங்க, சில மரங்கள் வளருகின்ற பொழுது இரண்டு விரலால் கிள்ளி எறிய வேண்டிய கட்டத்தில் கிள்ளி எறியாவிட்டால் அது வேறு விடுத்து ஆலமரமாக வளர்ந்தால் பத்து கோடாரிகளாலும் வெட்ட முடியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. பாத்தில் அப்படித்தான், பிழையான கொள்கைகள் அப்படித்தான். உலகத்துல ஒருத்தர் சொல்லிட்டா அதை பின்பற்றதுக்கு பத்து பேர் வருவான், அவரை தலைவராக ஏத்துக்கிறதுக்கு பத்து பேர் வருவான். அந்த பாத்தில் வளர்ந்துட்டுண்டா அதை வேற இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக. இப்படித்தான் இந்த அம்ருப்னு லுஹையுடைய அந்த கொள்கையின் காரணமாக மக்காவில் சிலை வணக்கம் உண்டானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் புகாரி முஸ்லிமில் பதிவாக இருக்கிறது. சொன்னார்கள், நான் அம்ருப்னு லுஹையை கண்டேன், யஜுர்ரு குஸ்பஹு ஃபின்னார், நரகத்தில் அவனுடைய இரைப்பையை இழுத்து கொண்டு நரகத்தில் செல்வதை நான் கண்டேன் சொல்லி சொன்னான். என்றா இவன் தான் முதல் முதலாக சிலை வணக்கத்தை உருவாக்கியவன், சிலைகளுக்காக பலியிடுகின்ற பழக்கத்தை முதன் முதலாக உருவாக்கியவன் இந்த அம்ருப்னு லுஹை என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இப்படி அந்த ஹுபலைத்தான் மக்காவாசிகள் மக்கா வெற்றி வரைக்கும் பெரிய கடவுளாக ஏற்றிருந்தார்கள். பெரிய கடவுளாக ஹுபல் என்ற சிலையை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். இது தவிர கொஞ்சம் கொஞ்சமாக பிரபலமான சில சிலைகளை வைத்தார்கள். முன்னூத்தி அறுபது அதுக்கு மேற்பட்ட சிலைகள் இருந்தது, அது உண்மைதான். ஆனால் பிரபலமான சிலைகளாக சில சிலைகள் காணப்பட்டன. அதில் ஒன்றுதான் இசாஃப் நாயிலா என்று சொல்லக்கூடிய சிலை. இது காபாவுக்கு கிட்ட வைக்கப்பட்டிருந்த ஒரு சிலை, இசாஃப் நாயிலா. இதுக்கு கிட்ட வைத்துதான் அவங்களோட குர்பானி பிராணிகளை பலியிடுவார்கள் மக்காவாசிகள். இந்த சிலையுடைய வரலாறே ஒரு வித்தியாசமான வரலாறு. ஏனென்றா இந்த இசாஃபும் நாயிலாவும் யாரென்றா, இவங்க ஜுர்ஹும் கோத்திரத்தை சேர்ந்தவங்க. இந்த இசாஃப்ன்றது ஆண், நாயிலான்றது பெண். இந்த ரெண்டு பேரும் காபத்துல்லா உள்ளுக்கு ஒரு மோசமான தவறான பாவத்தை செய்தார். காபாவுக்குள்ளுக்கு அல்லாஹ் அவர்களை கல்லாக மாற்றினான் என்று ஹசரத் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொல்றார்கள். அதாவது ஹதீஸ்ல வந்ததல்ல, ஹசரத் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, மக்கள் அப்படி பேசிக்கொண்டாங்க. ஜாஹிலியா காலத்துல மக்கள் பேசிக்கொண்டாங்க, இந்த இசாஃப் நாயிலான்ற சில காபாவுக்குள்ளுக்கு பாவம் செய்து கல்லாக மாற்றப்பட்டவர்கள். ஆச்சரியம், அதையும் சேர்த்து வணங்கினார். அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு கல்லாக மாற்றப்பட்டதையும் சேர்த்து வணங்க ஆரம்பித்தார். அதே மாதிரி இன்னொரு பிரதான சிலை தான் லாத் என்று சொல்லக்கூடிய சிலை. இது தாயிஃப் வாசிகள் வணங்கினார்கள். இது எப்படின்னா, இந்த சிலையை வைத்து சிலையை சுற்றி பொட்டியால கட்டி காபா மாதிரி, எப்படி மக்கால காபா இருந்துச்சோ இவர்களும் ஒரு குட்டி காபாவை செய்து அதை தவாஃப் வாரது, அதுக்கென்று பொறுப்புதாரிகளை நியமிக்கிறது, அதுக்கு போய்த்து குர்பானி கொடுக்கிறது, அதுக்கு போய்த்து சுஜூத் செய்யறது, இப்படியான வழக்கங்களை தாயிஃப் வாசிகள் கொண்டிருந்தார்கள் லாத் என்று சொல்லக்கூடிய சிலை. அடுத்ததாக பிரபலமான உஸ்ஸா என்று சொல்லக்கூடிய சிலை. இதையெல்லாம் அல்லாஹ் குர்ஆனிலும் குறிப்பிடுகிறான். அஃபரஐதுமுல் லாத்த வல் உஸ்ஸா, நபியே இந்த லாத் உஸ்ஸா என்ற சிலைகளை நீங்கள் பார்த்தீர்களா? வமனாத்த ஸாலிஸத்தல் உக்ரா, மூணாவதாக ஒன்றை சொல்லுகிறார்களே மனாத் என்ற சிலை, அதை நீங்கள் பார்த்தீர்களா? அலக்குமுஸ் ஸக்கரு வலஹுல் உன்சா, இவைகளெல்லாம் இந்த சிலைகள் எல்லாம் பெண் மலக்குகள் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய பெண்மணிகள், அல்லாஹ்வுடைய பெண் குழந்தைகள் என்று சொன்னார்கள். அல்லாஹ் கேட்குகிறான், உங்களுக்கு ஆம்பளை புள்ள விருப்பம் என்ன? மக்காவாசிகளுக்கு ஆம்பளை புள்ள தானே விருப்பம். அலக்குமுஸ் ஸக்கரு வலஹுல் உன்சா, உங்களுக்கு ஆம்பளை புள்ள எடுத்துக்கோ, நீங்க அல்லாஹ்க்கு பொம்பளை புள்ளைய கொடுக்கிறீங்களா? தில்க இதன் கிஸ்மத்துன் தீசா, இது ஒரு அநியாயமான பங்கு பிரிப்பே, உங்களுக்கு ஆம்பளை புள்ள எங்களுக்கு பொம்பளை புள்ள. அல்லாஹ் சொல்கிறான், இது நீங்கள் வைத்துக் கொண்ட பெரும் பெயர்கள் மட்டும்தான், இது ஒரு கடவுள் கிடையாது, இதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது என்று அல்லாஹு தாலா சூரத்து நஜ்மிலே குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். கண்ணியமானவர்களே, அதே அடிப்படையில் தான் அந்த உஸ்ஸா என்ற சிலை. இதை சில அறிஞர்கள், சில வரலாற்று அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், இந்த உஸ்ஸா என்ற சிலை ஈத்தம்பர குற்றிகளால் இருந்தது, அதை சூழ அவர்கள் ஒரு கட்டடம் கட்டியிருந்தார்கள் என்று. இன்னும் சிலவங்க சொல்றாங்க, இந்த உஸ்ஸா என்ற சிலை ஒரு பெண்ணுடைய ரூபமாக இருந்தது என்றும் சொல்றாங்க. அப்ப இதையும் மக்காவுடைய வாசிகள் வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அடுத்ததாக மனாத் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரபலமான சிலை, இதை மதீனா வாசிகள் அவுஸ் ஹஸ்ரஜ் கோத்திரத்தார்கள் மற்றும் குறைஷியர்களும் இந்த மனாத்தை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த அடிப்படையில் அப்துல் மனாத், அப்துல் உஸ்ஸா என்றெல்லாம் பெயர் வைப்பவர்களாம் இருந்தாங்க. நாங்க எப்படி அப்துல்லான்னு பேர் வச்சிரோம், அல்லாஹ்வோட அடிமை என்று பேர் வச்சிரோம், அவங்க அந்த காலத்துல அப்துல் உஸ்ஸா, உஸ்ஸாவின் அடிமை, அப்துல் மனாத், மனாத்தின் அடிமை என்றெல்லாம் பெயர் வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதை தவிர அவர்கள் தனியான காபா போன்ற ஆலயங்களை கட்டுவார்களாகவும் இருந்தார்கள். நான் முன்னு சொன்ன மாதிரி லாத், லாத்தையும் தனி ஒரு காபா மாதிரி கட்டி வச்சிருந்தாங்க. காபாவுடைய சின்ன காபாக்களை போன்ற கற்பனையில் ஒவ்வொரு ஊர்ல குட்டி குட்டி காபா கட்டி வச்சிருந்தாங்க. அந்த காபாவை போய் தவாப் செய்யறது, அந்த காபாவை வணங்குறது, அந்த காபாவுக்கு சுஜூத் செய்யறது, அதுல போய்த்து குர்பானி பிராணிகளை பலியிட்டது, இப்படியான வழக்கங்களையும் கொண்டிருந்தார்கள். அதில் பிரதானமாக யமனுடைய ஒரு காபாஜி துல் ஹலசா என்று சொல்லக்கூடிய யமன்ல ஒரு காபாவை கட்டி வச்சிருந்தாங்க. நஜ்ரான்ல ஒரு காபா கட்டி வச்சிருந்தாங்க, காபத்து நஜ்ரான் என்று சொல்லி நஜ்ரானுடைய பகுதியில் ஒரு காபா கட்டி வச்சிருந்தாங்க. இதே மாதிரி ஷாம்ல காபா ஒன்றை கட்டி வச்சிருந்தாங்க. அந்த ஷாம் வாசிகள், அதுல பேர் வந்து அக்சயர், அக்சயர் என்று சொல்லக்கூடிய ஷாமுடைய மக்கள், அவங்க ஒரு காபா. இப்படி குட்டி குட்டி காபாக்களை கட்டி வணங்குபவர்களாகவும் இருந்தாங்க. இதை தவிர பழங்கால சில சிலைகளை வணங்குபவர்களாகவும் இருந்தாங்க. அது யாருண்டா, இந்த அம்ரு இந்த அம்ருப்னு லுஹை மேல சொன்ன அதே ஆள் தான். இவர் என்ன செஞ்சாருண்டா, ஹஸரத் நூஹ் அலைஹி ஸலாத்துடைய கௌம் வணங்கின சில சிலைகளை கண்டுபிடித்தார். அல்லாஹ் குர்ஆன்ல அந்த சிலைகளுடைய பெயரையும் சொல்லுகிறான். அந்த சிலைகளை கண்டுபிடித்து அதையும் மக்காவுக்குள் அறிமுகப்படுத்தினார். வத் என்ற சிலை, சுவா, யகூத், யஊக், நஸ்ர், ஐந்து சிலைகள். இந்த ஐந்து சிலைகளும் நாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவங்களுடைய சஹீஹுல் புகாரில பதிவு செஞ்சுக்கிறாங்க. சொல்றாங்க, இது ஆரம்ப காலத்துல நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல வந்து நல்ல மக்கள் அஞ்சு பேர். இது யாரு? வத், சுவா, யகூத், யஊக், நஸ்ர், இந்த அஞ்சு பேரும். அந்த அஞ்சு நல்ல மக்களும் மௌத்தான பிறகு அவர்களுடைய ஞாபகார்த்தமாக சிலைகளை செஞ்சாங்க. அந்த ஜெனரேஷன் அவங்க செஞ்சது வணங்குறதுக்கு அல்ல, அவங்களோட ஞாபகார்த்தத்துக்கு. அந்த சமூகம் மௌத்தான பிறகு வந்த சமூகம் கடவுளாக வணங்க ஆரம்பித்தார்கள் என்ற அந்த ஹதீஸை இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே கண்ணியமானவர்களே, இப்படியான சிலைகளையும் வணங்க ஆரம்பித்தார்கள். இதை தவிர கற்களை வணங்க ஆரம்பித்தார்கள். ஒரு அழகான கல்லை கண்டா எடுத்துக்கொண்டு போய் வீட்டுல வச்சிருது, அதை வணங்குறது. அதை விட இன்னொரு நல்ல ஒரு கல்லை கண்டோன்னு இதை வீசிட்டு அதை வணங்குறது. கல்லே கிடைச்சாட்டி மணலை குவியலாக செய்து அதை கடவுளாக வணங்குவார்களா? சாப்பாட்டு பொருட்களை செய்து வணங்குவார்கள். பசி வந்தா சாப்பிடுவாங்க, திருப்பி மீதிக்கு செஞ்சு வச்சுக்கொள்வாங்க. இப்படியான ஒரு மூட கொள்கை கொண்டவர்களாக அன்றைய அந்த அரேபியர்கள் மாறி இருந்தார்கள். காரணம், அல்லாஹ்வை அறியாத காரணத்தால், அல்லாஹ்வுடைய சக்தி வல்லமைகளை தெரியாத காரணத்தால இவங்களுக்கு எதெல்லாம் சொல்லப்படுதோ, இந்த கொண்டு வந்து இது கடவுள்னா இதே கடவுள், இப்படி ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு மடமை, அதுதான் ஜாஹிலியா என்று சொல்றது. அதான் ஜாஹிலியா. படைத்தவனை இவங்க ஜாஹிலியாண்டா மத்த இனங்கள் மாதிரியும் அல்ல, என்ற இவங்களுக்கு அல்லாஹ் தெரியாத சமூகம் அல்ல. சிலவங்க இருப்பாங்க அல்லாஹ் யாருன்னு தெரியாது, அவங்க வேற எதையோ வணங்கிட்டு இருக்கிறாங்க, அது வேற விஷயம். இவங்களுக்கு அல்லாஹ்வை தெரியும். கண்ணியமானவர்கள், இவங்களோட கடவுள் கொள்கை என்னாண்டா, இவங்களோட முதலாவது நாங்க அவங்களோட கடவுள் கொள்கை விளங்கிக்கொள்ளும். இவங்களோட கடவுள் கொள்கை என்னாண்டா, இவங்க அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வாங்க. ருபூபியத்தை ஏற்பார்கள், உலூஹியத்தை ஏற்க மாட்டார்கள். நல்லா விளங்கிக்கொள்ளும். ருபூபியத் வேற, உலூஹியத் வேற. ருபூபியத்துன்னா என்ன? அல்லாஹ் தான் எங்களை படைத்தான் என்றதை மறுக்க மாட்டான். அவங்கள்ட்ட கேட்டா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வல இன் சஅல்தஹும் மன் ஹலகஸ் ஸமாவாத்தி வல் அர்த், வானம் பூமிகளை படைத்தது யார் என்று மக்கால் உள்ள முஷ்ரிக்கள்கிட்ட கேட்டா லா யகூலுன அல்லாஹ், அல்லாஹ் தான் என்று சொல்லுவாங்க. அதே மாதிரி மையர்சுகுக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானம் பூமியிலிருந்து உங்களுக்கு உணவு தார யார் என்று கேட்டா அதுவும் அல்லாஹ்ண்டுவாங்க. மையுஹ்யில் மௌத்தா, இறந்தவர்களை உயிர்ப்பிப்பது யார் என்று கேட்டா அதுவும் அல்லாஹ்ண்டுவாங்க. அதாவது எல்லா சக்தி வல்லமைகள் உலகத்தை படைப்பது, மையுதப்பிருல் அம்ர், இந்த உலகத்தை நிர்வகிக்கிற யாருன்னு அதுவும் அல்லாண்டுவாங்க. நல்லா விலை கொண்டாங்க. மக்கா குறைஷியர் அல்லாஹ் மறுக்கல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழித்தோன்றல்ல வந்தவங்க தானே, அல்லாஹ் மறுக்கல்ல. இந்த உலகத்தை படைச்சது யாருன்னு கேட்டா, இந்த மரத்தை படைச்சது, வானத்தை படைச்சது, எங்களுக்கு ரிஸ்க் தாரது, இல்ல உலகத்தை நிர்வகிக்கிறது எல்லாம் அல்லாஹ் தான். அப்ப இவங்களோட பிரச்சனை என்ன? இவங்களோட பிரச்சனை என்னண்டா, வணங்குறதுக்கு தகுதி அவன் மட்டுமல்ல, உலகத்தை படைச்சது உதவி செய்யறது எல்லாம் அல்லாஹ் தான், ஆனால் வணங்குறதுக்கு அவன் மட்டும் தகுதி அல்ல. இது எங்கிருந்து அவங்க எடுத்தாங்கண்டா, இவங்க மலக்குமார்களை அல்லாஹ்வுடைய மகள்மார்கள் சொன்னாங்க. இறை நேசர்கள், அதாவது அற்புதத்தை காட்டக்கூடிய இறை நேசர்களை சிலை செய்து வணங்கினாங்க. கொஞ்சம் காலம் காலம் போக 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 அவங்க விளங்கினாங்க, நேரடியாக எங்களுக்கு அல்லாஹ்வை அடைய முடியாது, இந்த சிலைகள் மூலமாகத்தான் அல்லாஹ்வை அடையலாம் என்று விளங்கி கொண்டாங்க. அவங்க சொன்னாங்க, மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா. நாங்கள் சிலைகளை வணங்குவது ஏன் தெரியுமா? சிலையை வணங்குறோம் என்ற நோக்கத்துக்கு அல்ல. இந்த சிலைகள் எங்களுக்கு அல்லாஹ்வை கிட்டவாக்கி தரும், அல்லாஹ்வை நாங்க நெருங்குறது சிலையை வணங்குறோம் என்று சொல்லி இவர்கள் சிலை வணக்கத்தில் ஈடுபட ஆரம்பித்தார்கள். இப்படித்தான் இந்த சிலை வணக்கத்தை செஞ்சாங்க. எனவே பெரியார்கள், மூதாதையர்கள், இப்படியான உருவங்கள் இதையெல்லாம் அவங்க நினைச்சாங்க, இதெல்லாம் எங்களை அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய வழி, எனவே இவற்றையும் வணங்க வேண்டும். அப்ப நல்லா விளங்கிக்கணும், ருபூபியத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் தான் படைச்சவன், பரிபாலிப்பவன் எல்லாம் ஏற்றுக்கொண்டான். ஆனா வணங்க தகுதி அல்லாஹ் வாண்டா, அல்லாஹ்வுடன் சேர்த்து வேறு கடவுள்களும் வணங்க தகுதி என்று சொன்னார்கள். அதனாலதான் எங்கட கலிமா சொல்லுது லா இலாஹ, வணங்க தகுதி அல்லாஹ் மட்டும்தான். மக்கா குறைஷியர்கள் இதைத்தான் மறுத்தான், வணங்க தகுதி அல்லாஹ்ன்றதை மறுத்தான். வணங்குறதுக்கு அல்லாஹ்வுடன் வேறு கடவுள்களும் தகுதி என்று சொன்னாங்க. எனவே இப்படியான சிலை வணக்கங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை வெற்றி கொண்ட நேரத்துல முன்னூத்தி அறுபது சிலை போதாத்துக்கு காபத்துல்லா உள்ளுக்கு இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய சிலையும் செஞ்சு வச்சுதான். ஒரு அம்போட நிக்கிற மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சிலையும் செஞ்சு வச்சிருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா மக்கா வெற்றியில எந்தெந்த கோத்திரம் எந்தெந்த சிலையை வணங்கிச்சோ அவங்களோட கையாலே உடைச்சு வச்சாங்க. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் தான் இவங்களுடைய வணக்க வழிபாடு எப்படி இருந்துச்சு. இவங்க சிலைகளுக்கு சிரம் பணிவாங்க, அதே நேரத்துல தன்னுடைய குர்பானி பிராணிகளை சிலைகளுக்காக கொடுப்பார். இதுல நிறைய வகைகளை வச்சிருந்தாங்க. இது விரிவான பகுதி, கொஞ்சம் போரிங் ஐக்கும்ன்றத அந்த பகுதியை சொல்லல. எப்படியான குர்பானி நேர்ச்சைகளை வச்சு நல்லா குர்ஆன்ல ஒவ்வொரு வகைகளை சொல்றாங்க. ஹாம் என்ற வகை, சாயிபான்ற வகை, சாயிமான்ற வகை, வசீலான்ற வகை, ஒவ்வொரு ஜாதி வகைகளை வச்சு நேர்ச்சை செய்வார். நாங்க எப்படி அல்லாஹ்வுக்கு நேர்ச்சை செய்யறோம், அவங்க சிலைகளுக்கு நேர்ச்சை செய்வார். ஹஜ்ஜுடைய அமல்களை செய்வாங்க. ஆனா தவாஃப் ஆரம்பிப்பாங்க சிலைட்டு இருந்தா, சிலை ஒன்றை காபாட்டை வச்சு அதுட்டு இருந்தா தவாஃப் ஆரம்பிப்பாங்க. தன்னுடைய குர்பானி பிராணிகளை சிலைகளுக்கு முன்னுக்கு தான் அவங்க கொடுப்பாங்க. இப்படியான வணக்க வழிபாடுகளை செய்பவர்களாக இருந்தார். அத்தோடு கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, அவங்களோட லப்பைக் தல்பியா சொல்லுவாங்க. எப்படின்னா லப்பைக் லா ஷரீக லக், யா அல்லாஹ் உன்னை நான் அழைக்குகிறேன், உனக்கு எந்த இணையும் இல்லை என்று சொல்லிட்டு இல்லா ஷரீக, ஒரு இணை இருக்கிறான், இணை இல்ல, லா ஷரீக லக் இல்லா ஷரீகன், ஆனா உனக்கு ஒரு இணை இருக்கிறான்னு சொல்லி அந்த கடவுளை பேரை சொல்லுவாங்க. ஹுவ லக தம்லிகுஹு வ மா மலக் சொல்லுவாங்க. யா அல்லாஹ் நீதான் அந்த சிலைக்கும் பொறுப்பு, அந்த சிலைக்கென்று ஒன்றும் இல்லை, ஆனா நீதான் சிலைக்கு பொறுப்பு, உனக்கு இணை இல்லை, ஆனா ஒரு இணைக்குது. இப்படியான கொள்கை உள்ளவர்களாக இருந்தார்கள். அவங்க என்ன செய்வாங்க, அந்த சிலை வணக்கத்தோட தான் இந்த தல்பியாவையும் சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க லப்பைக் லா ஷரீக லக்குன்னு சொல்லக்குள்ளே இதோட நிப்பாட்டிக்கோங்கன்னு சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுக்கு அங்கே சொல்லாங்க ஷிர்க்குடைய வார்த்தைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி ஹஜ்ஜுடைய காலத்துல இவங்க வந்து மினா முஸ்தலிஃபாவோட நின்றுடுவாங்க, அரஃபாவுக்கு போக மாட்டாங்க. எனக்கு தெரியும், ஹஜ்ஜிக்கு போனவங்களுக்கு தெரிஞ்சிக்கும். ஏன்னா ஹரம் எல்லையை தாண்டி தான் அரஃபா இருக்கிறது. மினா முஸ்தலிஃபாவும் ஹரம் எல்லைக்குள்ள இது பார்த்து இது ஹரம் எல்லை. இந்த ஹரம் எல்லையில இந்த இதுதான் மஸ்ஜிதுல் ஹராம், பச்சை இது காபா, இது மினா, இது முஸ்தலிஃபா. இப்ப இங்க போனா இது அரஃபா. இந்த எல்லைக்கு அங்கதான் அரஃபா ஆயிக்கிற. இந்த குறைஷியர்கள் என்ன செய்வாங்கண்டா, நாங்க குறைஷியர்கள், நாங்க மக்காவுடைய காவல்காரர்கள், எனவே நாங்க என்ன செய்ய மாட்டோம், அரஃபாக்கு வர மாட்டோம், முஸ்தலிஃபா லீப்போம், நாங்க மக்காவுடைய காவல்காரர்கள் என்ற ஒரு மமதை அவர்கள்ட்ட இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கா வெற்றிக்கு பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கடைசியா ஹஜ்ஜி செய்யற நேரத்துல எல்லாரும் கவனிச்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு எப்படி நடந்து கொள்ள போறாங்க, இங்கனத்தோட நின்றுடுவாங்க, இங்கல போவாங்க. இங்கனத்தோட நின்றா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறுபடுத்தியவர்கள், இவ்வளவு காலம் தீனுக்கு உதவி செஞ்ச குறைஷி அல்லாதவர்கள் எல்லாம் எல்லாரையும் கைவிட்ட மாதிரி ஒரு நிலைமை உண்டாகிடும். இவ்வளவு நாள் தீனுக்கு உதவி செஞ்ச குறைஷியர்களோட சேர்த்து குறைஷி அல்லாத ஹவுஸ் ஹஸ்ரஜ் எவ்வளவு ஆட்கள் உதவி செஞ்சாங்க. இப்ப சரியா ஊருக்கு வந்தோடனே ஹஜ்ஜி செய்யக்கூடிய இவர் என்ன செய்யறாரு, எங்களை விட்டு பிரிச்சு காட்டுறாரு என்ற நிலைமை உண்டாகிடும். அல்லாஹ் தஆலா குர்ஆன் வசனத்தை இறக்கினான், சும்மா அஃபீது மின் ஹைது அஃபாத அன்னாஸ். மக்கள் எங்க போய் இஃபாதா செய்யறாங்களோ நீங்க அந்த இடத்துக்கு நீங்களும் போங்க, அரஃபாவுக்கு நீங்களும் போங்கன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொன்னான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த கொள்கையை இல்லாமல் ஆக்கினாங்க. அதாவது குறைஷியர்கள் முஸ்தலிஃபாவோட நிக்கிற கொள்கையை இல்லாமல் ஆக்கி அரஃபாவுக்கும் போனாங்க. அதோட கண்ணியமானவர்களே சகோதரர்களே, இவங்க காபாவை தவாஃப் செய்வாங்க நிர்வாணமா, உடுப்பு உடுக்க மாட்டாங்க. குறைஷியர்கள் மட்டும் உடுப்பு உடுப்பாங்க, அவங்க விரும்பினவங்களுக்கு உடுப்பு கொடுப்பாங்க. இப்படியான ஒரு வழக்கத்தையும் இவர்கள் கொண்டிருந்தார்கள். இப்படியான மூட நம்பிக்கைகள், மூட பழக்க வழக்கங்கள் அத்தோட சேர்த்து மிக முக்கியமாக அவர்களிடம் இருந்த மூட நம்பிக்கைகள் ஒன்றுதான் சாஸ்திரம் பார்க்கிறது. சாஸ்திரம் சொன்னா ஏத்துக்கொள்வாங்க, குறி பார்க்கிறது. காபாவுடைய பக்கத்து அந்த ஹுபல் என்ற சிலைக்கு பக்கத்துல ஒவ்வொரு ஜாதி கூடு வச்சிப்பாங்க, அம்பு கூடு. அந்த ஹுபல் நான் சொன்னேன் பெரிய சிலை ஒன்று கொண்டு வந்தேன், அந்த சிலைக்கு பக்கத்துல ஒவ்வொரு மாதிரி கூடு வச்சிப்பாங்க, அம்பு கூடு. அதுல சில கூட்டுல ரெண்டு ஈக்கும், ரெண்டு அம்பிக்கும், சில கூட்டுல மூணு ஈக்கும். அந்த மூணு ஈக்கிறது தான் மிக பிரபலமானது. என்னண்டா ஒரு பயணம் ஒன்று போறேன், அதுல இருந்து ஒரு அதுல மூணு எழுதப்பட்டிருக்கும். ஒன்றிக்கும் அமரணி ரப்பி, என்ற இறைவன் எனக்கு செய்யுமாறு எழுதிக்கிறான். எதுவோ சும்மா பொதுவா கொமனா எழுதிக்கும் அமரணி ரப்பி, என் ரப் எனக்கு செய்யும்படி சொல்லிட்டான். இன்னொன்றைக்கும் நஹானி ரப்பி, என் இறைவன் எனக்கு செய்ய வேண்டாம் என்று தடுத்து விட்டான். இன்னொன்று பொதுவாய்க்கும், எதுவும் எழுதப்பட்டிருக்காது. ஏதாவது ஒரு பயணத்துக்கு போறதாக இருந்தா முதலாவது என்ன செய்வாங்க, ஒரு பயணமோ ஒரு திருமணமோ என்ன விஷயத்துக்கோ போய் அந்த அம்பு எடுப்பாங்க. அதுல இருந்துச்சுன்னா செய்வாங்க. அமரணி ரப்பி வந்துச்சுன்னா என் இறைவன் எனக்கு செய்யுமாறு சொன்னான்ன்றது வந்தா செய்வாங்க. வானம்ன்றது வந்தா செய்ய மாட்டாங்க. மூணாவது இதே ஒன்றும் எழுதப்படாது, அது வந்தா திருப்பி ஒருக்கா குலுக்கி பார்ப்பாங்க, எது வருதோ அதை செய்வாங்க. இப்படியான ஒரு மூட நம்பிக்கை அவர்களிடம் காணப்பட்டது. இப்படி ஒவ்வொரு மாதிரி அம்பு, இது ஹுபல் என்ற சிலேட்டை தான் வச்சுப்பாங்க. இதுல குலுக்கி பாக்குறதுக்கு என்ன செய்யணும், அந்த பூசாரிக்கு சல்லி கொடுக்கணும். ஒரு கப்பைத்து குலுக்கி பாக்குறதுக்கு அந்த பூசாரிக்கு சல்லி கொடுக்கணும். இப்படியான அந்த வணக்க வழிபாடுகள் அவங்களிடம் இருந்தது. அதே மாதிரி மிக முக்கியமாக அவங்க சாஸ்திரம் பார்ப்பவர்களாகவும் நட்சத்திர சாஸ்திரங்களை நம்புவர்களாகவும், அந்த ராசி பலன் சொல்லுவோமே, ராசி பலன் பார்ப்பாங்க. முக்கியமா ராசி பலன் பார்த்து ஒரு வேலையை செய்வாங்க. நட்சத்திர அறிவு மிக்க அறிவுள்ளவர்களாக அந்த காலத்தில் இருந்தாங்க. அதாவது நட்சத்திரம் பற்றிய நல்ல அறிவு அவங்கள்ட்ட இருந்துச்சு. நட்சத்திரங்களை வச்சுதான் பாதைகளுடைய திசைகளை அறிவர்களாக இருந்தார். அதே மாதிரி நட்சத்திரங்களை வச்சுதான் என்ன செய்வாங்க, அவங்க ராசி பலன் பார்த்து தான் ஒரு வேலையை செய்வாங்க. அதே மாதிரி இன்னும் சில நிறைய மூட நம்பிக்கைகள் இருந்துச்சு. நாங்க அந்தந்த இடத்துல வார நேரத்துல நாங்க இன்ஷால்லா சொல்லுவோம். அதுல ஒரு முக்கியமான மூட நம்பிக்கை தான், ஒரு ஆள் ஒரு ஆள் கொலை செஞ்சிட்டாண்டா அவருக்குரிய இரத்த பலி எடுக்கலண்டா இவருடைய உயிர் ஆந்தை வடிவத்துல சுத்தும், எனக்குரிய இரத்த பலியை கேட்டுக்கொண்டே அது இருக்கும். அதனால என்ன செய்வாங்க, பரம்பரை பரம்பரையாக வம்சத்துக்கு வசிய செஞ்சுட்டு போவாங்க. என்னது அந்த ஆத்மா சாந்தி அடையட்டும்னு சொல்லுவோமே, அவருடைய ஆத்மா அந்த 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 உயிருக்குள்ளுக்குள்ள ஆத்மா சாந்தி அடைவதற்காகவே என்ன செய்யுங்க, இந்த கொலைக்கு பலி எடுங்கன்னு சொல்லி வசிய செஞ்சுட்டு போவார். அதே மாதிரி பறவைகள் இடது பக்கம் போனா துர்க்குரியா, இப்படியான பல்வேறு மூட நம்பிக்கைகளை கொண்டவர்களாக அன்றைய அரேபியர்கள் இருந்தார். இப்படித்தான் இந்த ஹுசா கோத்திரம் நாங்க பார்த்தோம். ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரை, அவங்களோட பரம்பரை இந்த ஜுர்ஹும் கோத்திரத்துக்கு ஆட்சி மாறியது. ஜுர்ஹும் கோத்திரத்திடமிருந்து ஹுசா கோத்திரத்துக்கு ஆட்சி மாறியது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் ஹுசாக்களிடமிருந்து எப்படி குறைஷியர்களுக்கு ஆட்சி மாறிச்சு, கடைசி வரைக்கும் இந்த உமையாக்களுடைய ஆட்சி முடிஞ்சு அப்பாசிக்களுடைய ஆட்சி முடிகின்ற காலம் வரைக்கும் மிக நீண்ட காலமாக இஸ்லாமிய வரலாறு பூராக குறைஷியர்களிடம் தான் மீண்டும் ஆட்சி கிடைத்தது. அதற்கு மிக பிரதானமான நபராக இருந்தவர் தான் இந்த குசை என்று சொல்லக்கூடிய நபர், இந்த கிலாபுடைய மகன் குசை. இந்த குசையை பற்றியும் அதற்கு பிறகு மிக முக்கியமாக வரலாற்றில் நாங்கள் அறிய வேண்டிய ஹாஷிம் அவரையும் விட மிக முக்கியமாக நாங்கள் அறிய வேண்டிய ஒரு நபர் தான் அப்துல் முத்தலிப் ஸல்லல்லாஹு அப்பா. இவரை பற்றி மிக முக்கியமாக நாங்கள் வரலாற்றில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக நேசித்த அவர்களுடைய பாட்டன் தான் அப்துல் முத்தலிப் என்று சொல்லக்கூடியவர். அதுக்கு பிறகு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் ஸல்லல்லாஹுடைய பிறப்பு, அவர்களுடைய வளர்ப்பு சம்பந்தமான பாடத்துக்குள் இன்ஷா அல்லாஹ் போகலாம். அல்லாஹு தாலா படித்த விஷயங்களை கேட்டு எங்களுடைய உள்ளத்திலே கிரகித்து நல்ல விஷயங்களை அமல் செய்கின்ற பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.